ஆட்டிப்படைக்கும் ஆடி மாதம். பொதுவாக ஆடியிலே குழந்தை பிறந்தால் கூட அந்த குடும்பத்தை ஆட்டி வைக்கும் என்று சொல்லுவார்கள் அல்லவா? இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், குரு பகவான் பண நடமாட்டத்திற்கு பொறுப்பேற்கக்கூடியவர். அந்த குரு பகவான் பன்னிரண்டு மாத சுழற்சியிலே ஆடி மாதம் மட்டும், அதாவது கடகத்தில் சூரியன் இருக்கும்போது அவர் வக்கர கதியினை பெறுவார். அந்த நேரத்தில் ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தாலோ இல்லை குழந்தையே பிறக்காவிட்டாலும் கூட ஆடி மாதத்தில் பொதுவாக எல்லாவற்றும் பொருளாதார சூழ்நிலைகளுக்கு எல்லாமே பொறுப்பேற்கக்கூடிய இந்த குரு பகவான் பொருளாதாரம் மற்றும் குடும்ப சூழ்நிலைகளிலே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி ஆட்டி படைக்குமா. அதனால்தான் ஆடி மாதத்திலே ஆட்டி படைக்கும் என்று இந்த பழமொழியை சொல்லுவார்கள். ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தாலும் குடும்பம் ஆடிவிடும் என்று சொல்வதற்கு இதுதான் காரணம்.